சன் தொலைக்காட்சியில் சில மாதங்களுக்கு முன்பு வரை வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வந்த தொடர்தான் எதிர்நீச்சல் தொடர். கோலங்கள் என்ற தொடரை கொடுத்த திருச்செல்வம் அவர்களின் இயக்கத்தில் ஒளிபரப்பாகி வந்த இந்த தொடரில் நடித்த அனைவருமே மக்களிடம் மிகவும் பிரபலமானவர். தற்பொழுது தொடர் முடிந்துவிட ஒவ்வொருவரும் அவரவர் வேலைகளில் பிஸியாக உள்ளனர். மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான தொடராக இந்த எதிர்நீச்சல் தொடர் உள்ளது. சமீபத்தில் இந்த தொடரில் கரிகாலன் கதாபாத்திரத்தில் நடித்த விமல் ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் தொடரில் என்ட்ரி கொடுத்த தகவல் வெளிவந்தது. இதனை அடுத்து எதிர்நீச்சல் தொடரில் ஜனனி கதாபாத்திரத்தில் நடித்து மிகவும் பிரபலமான மதுமிதா குறித்து ஒரு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது அவர் ஒரு புதிய தொடர் ஒன்றில் கமிட் ஆகியுள்ளாராம். ஜீ தமிழில் விரைவில் தொடங்க போகும் தொடரில்தான் முக்கிய நாயகியாக நடிக்க மதுமிதா கமிட் ஆகியுள்ளாராம். இந்த புதிய சீரியலின் படப்பிடிப்பு இன்னும் சில வாரத்தில் தொடங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.